நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வாருங்கள், அவரோடு உரையாடுவோம். வணக்கம் சார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி நீனா பன்சில் வந்து இடி, சிபிஐ அதில் வந்து ஏகப்பட்ட கடுமையான ஊழல் மலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய இந்த விசாரணை அமைப்புகளுடைய அஸ்திவாரமே ஆட்டம் கண்டிருக்கு, இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சார் உங்களுடைய பார்வை இதில் எப்படி இருக்கு?
இந்தியா முழுக்க அந்த பார்வை தான். பாஜக ஆட்சி எப்படி நடத்துதுன்னு நான் எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
அவங்க கையில் வந்து சில நீதிபதிகள், அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் இவதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு தான் அவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எதிர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ரைடு, ஆளுங்கட்சி வீட்டில் ஒரு ரைடு கூட இல்லை.
ம் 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 ம்
அது அந்த அமலாக்கத்துறையே வந்து எதிர்கட்சிகளை பயமுறுத்துறது தானே வச்சுருக்காங்க.
ம் ம்
குற்றமே செய்யலைன்னா கூட குற்றம் செஞ்சு தான் இது பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி கேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுமே எத்தனை வருஷம் நடந்தது.
ம்.
அமலாக்கத்துறை கிட்ட எல்லா விஷயமும் இருந்ததுன்னா உடனே போட்டிருப்பாங்களே, உள்ளே தள்ளி இருக்கலாமே.
ஆமாம் ஆமாம்
ஏன் தள்ளலை? பயமுறுத்துறதுக்காகத்தான். ஒரு கேள்வி இன்னைக்கு ஒரு நான் கேட்டுக்கிற இந்த கேள்விக்கு இன்னைக்கு ஒரு பதில் சொல்ல. இந்தியா சுதந்திரம் அடைந்ததில் இருந்து அமலாக்கத்துறை நடத்திய வருமான வரி ஏய்ப்புக்கான ரெய்டுகள் எத்தனை? அந்த ரெய்டின் மூலமாக அந்த எவ்வளோ பணம் கிடைத்தது? அந்த பணத்தின் மூலமாக மக்களுக்கு கிடைத்த நலத்திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ கேள்வி. இப்போ செந்தில் பாலாஜி கிட்ட பணம் என்ன எடுத்தீங்க? எதுக்காக அவர் வந்து பதவி விட்டு விலகி போக சொன்னீங்க? என்ன எடுத்தீங்க? அந்த பணம் எங்கே போச்சு? நீரவ் மோடி,
ஆமாம்.
விஜய் மல்லையா, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க?
ம் ம்.
ஏன்னா ஆனந்தமாக இருக்காங்க. அவங்க வீட்டில் என்ன பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம், வெளிநாட்டில் தப்பி போய்.
என்ன பண்ணீங்க? இன்னைக்கு வந்து அம்பானி வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது.
ம் ம்
ஒவ்வொரு நடிகருக்கும் வந்து 10 கோடி ரூபா கல்யாணத்துக்கு வந்தது கொடுத்தா சொல்கிறாங்க. நம்ம ஊரில் கூட ஒரு பிரபல நடிகர் பணம் வாங்கிட்டு போனார்னாங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பணத்துக்கெல்லாம் என்ன கணக்கு? ரெய்டு பண்ணியா நீ?
ம்.
உனக்கு பிடிக்காதவங்க ரைடு பண்ணுற. அதை தான் உலகமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அமலாக்கத்துறை கையில் வச்சு தான் அவங்க ஆட்டம் போடுறாங்க. அது இன்றைக்கி நேரத்தில் இல்லை, வெறும் பாஜக மாத்திரம் சொல்லலை. இந்திரா காந்தி அதை தான் பண்ணாங்க.
ஓ, சரி சரி.
அதை வச்சு தான் அவங்க மிரட்டினாங்க. சர்க்காரிய கமிஷனை போட்டு அப்படி தானே போட்டாங்க. சர்க்கார் கலைஞர் இது பண்ணார், சரி நிரூபி பார்க்கலான்னாரு. 1975ஆம் வருஷம் போட்ட சர்க்காரிய கமிஷன் இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? 25 25 50 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி ஒரு சின்ன துப்பு கூட கிடைக்கல. ஆனால் எப்போ கேட்டாலும் பாருங்க, சர்க்காரியா கமிஷன் ஊழல்வாதி அப்படிம்பானுங்க.
ஓ, சரி
ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கே போய் ஒரு ஆள் செத்து போச்சு. அவங்க ஆளுங்க ஜெயலலிதா சொல்கிறேன், ஏன் உன் குற்றவாளி செத்து போயிட்டாங்க. அது அந்தமாக குற்றவாளி இல்லை, இது சர்க்காரியா கமிஷன் ஊழல் அப்படிம்பானுங்க. இது விளம்பரத்துக்காக பயன்படுத்தினது, ஒரு ஆள் பேரை கெடுக்கிறதுக்கு. அன்னைக்கு 3%காரர்களுடைய பத்திரிகைகள் தான் இருந்ததுனால அன்றைக்கி கலைஞர் வந்து அசிங்கப்படுத்த முடியும். இன்றைக்கி நம்ம மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறதுனால இந்த அசிங்கமெல்லாம் நடக்கலை. இது வந்து நாமெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறதான், என்னை போன்ற பொதுமக்கள் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறதான். இவங்களையெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். அமலாக்கத்துறையில் வந்து ரெய்டு போகிறாங்க, அவங்க வீட்டில் யாரோ ரெய்டு போனீங்களா?
ஓ ஓ
தேன் எடுத்து புறங்கையை நக்காமல் இருப்பானா?
ம் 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 புரியுது.
அவ்வளோதான் கேள்வி.
நீங்கள்
நான் அதுக்கு மேலே நான் போக விரும்பலை.
கலைஞர் சொன்ன வசனத்தை மேற்கோள் காட்டுறீங்க.
ஆனால் அதுக்கு மேலே போக விரும்பலை.
சரி சரி சரி. இல்லை, இப்போ இந்த மதுரையில் கூட, மதுரை உயர்நீதிமன்றத்தில் கூட ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வந்து ஒரு முறைகேடு நடந்திருக்கு. பாளையங்கோட்டையில், திருநெல்வேலி. அதில் வந்து இடியினுடைய நீதிமன்றத்தில் வந்து 8 பேருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனையே வந்து உயர்நீதிமன்றம் வந்து விடுவிச்சிருக்காங்க. அந்த 8 பேரை கே ராதாகிருஷ்ணன் வந்து விடுவிச்சிருக்காரு. சரியான ஆட்களை நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போது காசு கொடுத்து யாரை யாரை பலிகடாக்கணும் அப்படிங்கிற விஷயமும், இல்லைன்னா இடி பிடிச்சாலும் பணம் கொடுத்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தானே இந்த அதிகாரிகள் காசு வாங்கிட்டு இதெல்லாம் செய்கிறாங்க.
அது சிறைச்சாலை இருக்குதுங்க.
ம்
உங்களை என்னையும் போட்டிங்கன்னா நான் மாட்டிட்டு முழிப்போம்.
ம் ம்
மற்றவங்கெல்லாம் சிறைச்சாலையில் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற வார்த்தையை விட ஜாலியாக இருக்கலாம்.
ஓ.
எவ்வளோ தூரத்துக்கு சிறைச்சாலை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாங்கிறது. ஏங்க, திடீர் ரெய்டில் வந்து செல்ஃபோன் கிடைத்தது, அது கிடைச்சது, நாங்கள் எப்படி உள்ளே வந்தது?
ம் ம்
சீரியலில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சகலத்தையும் காட்டுறாங்க. ஜெயிலுக்கு போனாங்க என்ன வேணாலும் பண்ணுறாங்க, கொலை கூட பண்ணலாம் அப்படின்ட்டு காட்டுறாங்களே, எல்லாமே காட்டுவாங்க.
ம் ம்
அதாவது ஒரு காலத்தில் இருந்த சில நீதிகள்லாம் இன்றைக்கி மாறி போச்சு, அவ்வளோதான். ஜெயிலுக்கு போயிட்டு வந்த வேணாக்கா அன்றைக்கி ஒரு கேவலமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஜெயிலுக்கு போகலைன்னாக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன அவன் பெரிய பணக்காரங்கிறாங்க, அவன்கிட்ட காசு இருக்கு தானே சந்தேகம் வருது, ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ம் ம்.
ஒரு ரெய்டு கூட நடக்கலைங்க.
ஓ சரி.
அதான் இன்றைக்கி.
ம் ம்.
இப்போ ஒரு தடவை எனக்கு ஒரு மிரட்டல் ஒன்று வந்தது.
சரி.
மிரட்டல் வந்தபோது ஒரு 5-6 தலைவர்களோடு நான் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த கணக்கெல்லாம் சரிப்படுத்திக்கோன்னு எனக்கு வந்து சொன்னாங்க.
ஓ சரி சரி சரி.
ஜாக்கிரதை, ரெய்டு வரும். நான் ஒரே அவர்கிட்ட ஃப்ரீயாக பேசினேன்.
சரி
சார், நீங்கள் ரெய்டு பண்ணுறதை பற்றி எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் செய்தி போடும்போது இப்படி போடணும்னு.
சரி.
என்ன அப்படின்னாரு. காந்தராஜ் வீட்டில் ரெய்டு, பல கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது, பல முக்கிய ஆவணங்கள் சிக்கின, பரபரப்பான செய்தின்னு போடணும்னு.
ஆ. ம் ம் ம்.
ஏன்னாரு, காந்தராஜ் வீட்டில் ரெய்டு ஒன்றுமே கிடைக்கவில்லைன்னு போட்டிங்கன்னா பிச்சைக்காரங்கிறது உலகத்துக்கு பூரா தெரிஞ்சு போடும், கடங்காரன் பூரா நெஞ்சு ரெய்டில் கூட காசு இல்லைனாக்கா உங்கள்கிட்ட ஏகத்தனை காசு அத்தனை கடைக்காரன் வீட்டுக்கு வந்துடுவான். அதனால் பல கோடி கைப்பற்றப்படுதுன்னா கடைக்காரன்லாம் நம்மால் நல்லா வசதியாக இருக்கிறான்.
சரி
அதுதான் சார் மரியாதை. சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும் எனக்கு. ரெய்டு பண்ணி எத்தனை கோடி எடுத்தாங்க தெரியுமா? அவ்வளோ பெரிய ஆள். இன்றைக்கி சமூக அந்தஸ்துங்க அது.
அது அந்த அளவுக்கு போயிடுச்சு இன்றைக்கி. அதுதான் இன்றைக்கி சோசியல் ஸ்டேட்டஸ்ன்னா அதுதான். ரைடு இல்லைனாக்கா ஒரு ரைடு கூட என்ன பணக்காரன் ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்வாங்க. அப்படி தான் இன்றைக்கி. அதுதான் உலக நியதி. இதை வந்து இப்போ கேவலமாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, இந்த விசாரணை அமைப்புகளை நாடை சரி பண்ணணும், இந்த ஊழல் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். ஆனால் சமீப நாட்களில் இந்த ஒரு 10 வருடமாக நம்ம அடிக்கடி இதை வந்து எதிர்கொள்கிறோம். இந்த செய்தியை.
ஊழலுங்கிறதே வந்து நீங்கள் மறந்துடுங்க.
ம் ம்.
ஊழல் இன்றைக்கி வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா போயிடுச்சு.
ஓ.
இப்போ கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, கவுண்டரில் உங்கள் டிக்கெட்டே கொடுக்கல தெரியுமில்ல, வெளியில தான் கொடுத்தாங்க.
ம் ம். ம் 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 ம். ஓ ஓ ஓ ஓ ஓ.
8000 ரூபா ஒரு டிக்கெட்டு. அதான் மிகப்பெரிய சூதாட்டமாக இன்றைக்கி வந்து கிரிக்கெட் இருக்குது.
ம் ம்.
அதில் இவ்வளோ வசூலாச்சுன்னு காட்டுறாங்க. எந்த பணம் வெள்ளையாச்சு எந்த பணம் கருப்பாச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ம் ம்.
அதனால தான் கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ பெரிய மவுசு, அவ்வளோ பெரிய விளம்பரம், அவ்வளோ பெரிய இதெல்லாம் கொடுக்குறாங்க. யார் பார்க்குறா யார் இது பண்ணுறாங்கன்னு யாருக்குமே தெரியல. உலகத்தில் இந்தியாவை தவிர வேறு யாருமே ஆடாத ஒரு கேம் அது. அதனால தான் பார்த்தீங்கன்னா IPL அதில் எல்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லா பிளேயரும் எந்த கண்ட்ரிக்கு அவன் ஆடுறானே தெரியல. ஆஸ்திரேலியா பிளேயர் இருக்கிறான், ஆப்பிரிக்கா பிளேயர் இருக்கிறான், வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் இருக்கிறான், எல்லாம் ஒரே டீமில் இருக்கிறானுங்க. யாருக்கு ஆடுவான்? இதெல்லாம் இருக்குது.
இல்லை, அது ஒரு பெரிய வியாபார சந்தையா.
அது ஒரு அது அந்த மாதிரி இன்றைக்கி கிரிக்கெட்டுங்கிறது ஒரு பெரிய கள்ளச்ச ஒரு கருப்பு பணம் மாற்றுறதுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய சூதாட்டமாக கருதப்படுது. அன்றைக்கி அது ஒரு ஸ்போர்ட்ஸ் எங்கள் காலத்தில். இன்றைக்கி அது ஸ்போர்ட்ஸ் இல்லை.
ஓகே.
அன்றைக்கி விளையாட தெரிஞ்சவங்க வந்தாங்க, இன்றைக்கி வியாபாரம் தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க. ஏலம் எடுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய தொழிலதிபர்கள்.
ஆமாம்
அவனுக்கு கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? கிரிக்கெட் போர்டினுடைய தலைவர் வந்து அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா வந்து எந்த கிரிக்கெட்டில் விளையாடினார்? கிரிக்கெட் விக்கெட் கீப்பரா, பேஸ் பவுலரா, ஸ்பின் பவுலரா, பேட்ஸ்மேனா, என்ன அவர் ஓய்சி? அவருக்கும் கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? காசு புழங்குது உக்காந்தாச்சு, அவ்வளோதான்.
ம்.
அதனால் நேற்று அது அன்னைக்கு சொல்லிட்டேன், நேற்றைய குற்றங்கள் இன்றைய நியாயங்கள் நாளைய சட்டங்கள்.
ஓ ஓ.
அன்னைக்கு வந்து இதெல்லாம் அயோக்கியத்தனம்னு சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி பெரிய ஆள் அவர் எல்லாம் செஞ்சுட்டு என்ன வேணாலும் பண்ணி ஜாலியாக போவார் தெரியுமில்ல, அவ்வளோ பெரிய ஆள்.
ஓ.
அப்படி தான் இன்றைக்கி பேர்.
சரி சரி. இல்லை, ஆனால் இப்போ ஊழல் பொதுவாக நாடு முழுவதும் இருக்கிறது தான். அந்த அமைப்பே வந்து முழுக்க முழுக்க ஊழல் படிஞ்சிருக்கிறத எப்படி பார்க்கறது?
உலகம் முழுவதும் ஊழல் தாங்க நடக்குது.
ம்
ஊழலை நியாயப்படுத்திட்டோம் நம்ம.
ம் ம்.
இப்போ சினிமா தேட்டருக்கு போகிறோம். இப்போ இன்றைக்கி சினிமா உழுந்து போச்சு, அதை விடுங்க.
ம்
கவுண்டரில் டிக்கெட்டு கிடைக்கல, பிளாக்கில் வாங்கணுமில்ல, ஊழல் தானே அது.
ம். ம் ம்.
எப்படிடா பிளாக்கில் டிக்கெட்டு விற்கிறேன்னு நம்ம பிடிச்சி கொடுத்தோமா? அங்கே கவுண்டரில் டிக்கெட்டு கிடைக்கல, நாங்கள்லாம் என்ன பண்ணோம், எங்கே பிளாக்கில் கிடைக்கிறான்னு சுற்றி அடிச்சுட்டு போயிட்டு அவன் ஒரு ஓரமாக நின்றுட்டு அவன்கிட்ட பிளாக்கில் வாங்கிட்டு போனோம். ஊழலுக்கு நம்ம என்றைக்குமே தயார். ஒரு ரேஷன் கடையில் நிற்கிறோம், க்யூவில் நிற்கிறோம், அந்த ஆளுக்கு அப்படியே கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனிச்சுக்கணும், பின்னாடி வர சொல்லி அந்த பக்கம் கொடுக்குறோம். ஊழல் நாமளே தானே உருவாக்குறோம். சின்ன சின்ன ஊழல், அது பெரிய லெவல் ஊழல். பிக் பாக்கெட் அடிச்சேன்னா போலீஸ் பிடிச்சி உள்ளே தேடிடுவாங்க. நீங்கள் பல கோடி ரூபாய் அடிச்சிங்கன்னா நீங்கள் பெரிய மனுஷன், அவ்வளோதான். அடிக்கிற தொகையை பொறுத்தது. இப்போ சைக்கிளில் போய் ஒருத்தனை இடிச்சு விட்டிங்கன்னா போலீஸர் பலார் பலார்னு அடித்து கூப்பிட்டு போய்டும். காரில் போய் இதாக பண்ணிங்கனாக்கா, சார் கொஞ்சம் பார்த்து போகக்கூடாதா சார், ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி. அதுதான் சட்டங்கள், அதான் சட்டங்கள் வளைஞ்சு கொடுக்கும், யாருக்கு வேணால் வளைஞ்சு கொடுக்கும். அதனால் ஊழலுங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க.
ஓ.
ஏன்னா இன்னைக்கு ஜெயலலிதா வந்து ஏவன் குற்றவாளின்னாங்க, யார் அதை பற்றி பேசுகிறா?
ஆமா.
எவ்வளோ இதாக வந்து புரட்சி தாய்ங்கிறாங்க, இதுன்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர்களில் முதலமைச்சராக இருந்து தேர்தலில் தோத்தது ரெண்டே பேர் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போது. ஒன்று வந்து பக்தவச்சலம், இன்னொன்று வந்து ஜெயலலிதா. இதை யாரும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு அடுத்து அப்படி ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு சென்று பதவி இழந்த ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா, வேறு யாரும் கிடையாது. ஆனால் கலைஞர் சர்க்காரியா குற்றவாளி எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அவரை கலங்கப்படுத்துறது, இந்த மலை புனிதப்படுத்துறது, இதுதான் உலக வழக்கம். ஆனால் இன்றைக்கி நம்ம மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டோம், அதெல்லாம் இன்றைக்கி அடிபட்டு போச்சு. ரெண்டாவது மக்கள் பார்வையும் மாறி போச்சு. அரசியலில் உட்காந்துக்கிட்டு சம்பாதிக்க தெரியாத பைத்தியம், எனக்கு அந்த பேர் இருக்குது இல்லை. எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தார், அவர் கூடவே ஒரு வீட்டில் இருந்தேன். இப்போ உங்ககிட்ட உட்காந்து பேட்டி கொடுக்குற நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதிலே சொல்கிறாங்க, உனக்கு தெரியாது முண்டோ அவன் அப்படிம்பா.
இல்லை சார், இதெல்லாம் ஒரு ஆளக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஆசீர்வாதத்திலே நடக்கிறதாகத்தானே.
அரசாங்கம் வர்றதே உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக வர்றதாங்க. திட்டங்களை தீட்டி நீங்கள் வந்து மக்களை முன்னேற்றுறதுங்கிறதால இன்றைக்கி யாரும் கவலைப்படுறதில்லை.
ம் ம்
விவசாயிகளுக்கு பண்ணலைன்னா விவசாயிக்கு பண்ணி என்ன பண்ண போகிறாங்கிறத அடுத்த கேள்வி வருது.
ம் ம்
உனக்கு சப்போர்ட் பண்ணி என்ன லாபங்கிறாங்க.
ம் ம் ம்.
அதனால் விவசாயிகளையெல்லாம் கவனிக்கிறதுக்கும் அடித்தட்டு மக்களாக இருக்கிறது, அடித்தட்டு மக்களாக இருக்கிறத நீ பண்ண பாவன்றாங்க, அவ்வளோதான் அது.
ஓ. ம் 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 ம்.
அதுக்காக உங்களுக்காக யாரும் வருத்தப்படுறது. அதனால் இன்றைக்கி மக்களுடைய பார்வை மாறி போச்சு, பார்வை மாறி போச்சு. பாருங்க, ஒரு சீரியலில் வந்து எவன் கற்பழிச்சானே தெரியாமல் ஒரு கதை ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு சீரியல் போயிட்டு இருக்குது.
ஓ.
அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஆயிடுச்சு.
சரி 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 சரி. இல்லை, இந்த நீரவ் மோடி மாதிரியான ஆட்கள் வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபா ஊழல் பண்ணிட்டு, முறைகேடு பண்ணிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பி போகிறாங்க. இப்போ அவங்க சம்பந்தமான அந்த ஃபைல்கள் எல்லாம் இப்போ இடி ஆஃபீஸ் எரிஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த பையன்லாம் எரிச்சு விட்டாங்க.
ஆமாம், 10 மணி நேரம் எரிஞ்சிருக்கு அலுவலகம்.
இருந்தால் தான் பிடிச்ச உயிர் எடுப்பு எரியுது. வழக்கமாக உள்ளது தானே அது.
ஆமாம், மும்பை அலுவலகத்தில் 4வது மாடியில் எரிஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த அதில் தான் அந்த ஃபைல்கள்லாம், அந்த மாட்டினவங்க ஃபைல்லாம் அதில் தான் இருந்துட்டுருக்காங்க.
ஆமாம்.
ரொம்ப சுலபம். என்ன பண்ணிடுவீங்க, என்ன பண்ணிட முடியும்? அந்த அதிகாரி தெரியும் சார், ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடுச்சு பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு கேள்வி இருக்குது, ஒருத்தர் கேட்டார், ஏன் அதை டிஜிட்டலில் ஸ்டோர் பண்ணியிருக்க மாட்டியா? இன்றைக்கி அதெல்லாம் அந்த கதையை சொல்ல முடியாது. ஹார்ட் காப்பி பற்றிக்கிட்டு இருக்கலாம், சாஃப்ட் காப்பி இருக்கும்ல, எடு.
இல்லை, டிஜிட்டல்னாலும் அந்த அலுவலகம் தானே எரிஞ்சிருக்கு.
இன்னைக்கு அந்த கதையெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் அலுவலகமே எரிஞ்சிருந்தாக்கா ஓகேங்க, அலுவலகமே எரிஞ்சால் கூட ஒரு இது கூட கிடைக்காம போயிடும்.
இப்போ 10 மணி நேரம்னா எவ்வளோ லாஸாக இருக்கும்? ம் ம் ம்
கம்ப்யூட்டர்லாம் எரிஞ்சு போச்சா? ஃபைல் தானே எரிஞ்சுது, ஹார்ட் காப்பி தானே எரிஞ்சுது. எல்லாத்துக்குமே இன்றைக்கி நம்ம வந்து காப்பி வச்சுருக்கோம், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம், செல்ஃபோன்லேயே வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
பல முக்கிய ஆவணங்கள் நம்ம செல்ஃபோன்லேயே இருக்குது இல்லை.
ஆமாம்.
அப்புறம் அதாவது மக்கள்லாம் முங்குடுமி சீவிக்கிட்டு முட்டாள்னு நினச்சிக்கிட்டு பண்ணுற அதிகாரிகள் பண்ணுற கூத்து இதெல்லாம் நமக்கு மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதிகார வர்க்கம் தான் இன்னும் மாறல, இன்னும் பழைய ஞாபகத்திலே இருந்துக்கிட்டு இருக்குது. அதிகார வர்க்கத்தை ரெண்டு பேர்த்த உள்ள தள்ளணும்னா சரியாக வந்துடும் எல்லாம். நாடு சரியாகிறதுக்கு அது ஒன்று தான் வழி. அதிகார வர்க்கத்தை நீங்கள் சரியான முறையில் ட்ரீட் பண்ணீங்கன்னா, ஆனால் இன்றைக்கி அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, மக்களே அதை ஏற்றுக்கிறாங்க.
ஓ ஓ.
நான் தான் சொல்கிறேனே, ஒரு மந்திரிக்கு தம்பியார் எல்லா மந்திரி தம்பியும் பல ஊழல் வழக்குகளில் சிக்கி ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. நான் போகவே இல்லை. அது என்ன அர்த்தம்? பொழைக்கிறதுக்கு லாயக்கு இல்லை. என் பேரே யாருக்கும் தெரியாது. ஒரு மந்திரிக்கு தம்பியாக இருந்தாங்கிறது கூட யாருக்கும் தெரியாது, அதிகாரிகளுக்கே தெரியாது.
சரி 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 சரி.
என்னுடைய அனுபவத்தை நான் நிறையா தடவை சொல்லியிருக்கிறேன். எங்கள் அண்ணன் எனக்கு ஃபோன் போட்டு எங்கள் நலத்துறை அமைச்சராக இருந்தார் இன்பசாகரன் IAS.
ம் ம் ம்
என் தம்பி வர்றான் அவங்கள பார்க்கறதுக்குன்ட்டார்.
ம் ம்
நான் வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் என்னை போட போகிறாங்க.
ம்
அதுக்காக அவர் வந்து தினம் 5:30 மணிக்கு மேலே ஹாஸ்பிட்டல் முடிச்சுட்டு அவரை பார்த்துட்டு தான் நான் போகணும். நானும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் அன்றைக்கி போகிறோம்.
ம் ம் ம்.
எங்கள் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டாங்க.
ஓ
என்ன நாங்கள் ஒரு VIP வர்றாரு, அவரை பார்த்துட்டு அப்புறம் உங்களை பார்ப்பார் அப்படின்னாங்க.
ஓ ஓ ஓ.
சரி, நாங்கள் உட்காந்துட்டு பிஏ கிட்ட உட்காந்துட்டு இதெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்துட்டு அப்போ ராதாகிருஷ்ணன் பொறுமை இழந்து ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ ஆ
யாருங்க அந்த விஐபின்னு?
ஆ.
ராஜாராம் இருக்காரு, அமைச்சர் ராஜாராம், அவருடைய தம்பி அப்படின்னு.
அவருடைய தம்பி.
இவன் தான் அப்படின்னு.
ஆ
என்ன சார் சொல்கிறீங்க, இவர் ராஜாராம் தம்பியா?
ஆ.
ஆமாங்க ஆமாங்க, ஏன் என்ன அப்படின்னு. உடனே உள்ளே போய், சார் டெய்லி வர்றாரு சார் இந்த காந்தராஜுக்கு, அவர் தான் அவர் தம்பியா சார்?
ஓ ஓ ஓ.
அவர் இன்பசாகர்னு ஷாக்கு. அட பாவி, நான் உன்னை பார்த்ததே இல்லை, வீட்டில் தான் சார் இருக்கிறேன் நான், வந்திருக்கீங்க காஃபியெல்லாம் கொடுத்துருக்கேண்ணே.
ஆ ஆ. ம்.
ஆமாம் சார், ஸ்டைலாக ஒருத்தன் வந்து காஃபி கொடுத்தா நீயா அது அப்படின்னாரு.
ஓ ஓ ஓ ஓ.
அந்த அளவுக்கு இருந்தவன் நான்.
ஓ சரி சரி.
அதே அதை விட கொடுமை என்னென்னா, பேராசிரியர் அன்பழகன் வந்து நலத்துறை அமைச்சராக இருக்கும்போது எனக்கு இன்னொரு அண்ணன் உண்டு, ராஜேந்திரன்.
ம்
அவரை தெரியும் அவருக்கு, அவரும் டாக்டர். அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
எங்கள் அண்ணன் சொன்னது என்ன, நாங்கள் போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த பிஏ என்ன உள்ளே விட மாட்டேங்கிறார்.
ஓ.
அப்புறம் வந்து என்ன, அப்புறம் அவருடைய மருமகன் பேராசிரியருடைய மருமகன் சொக்கலிங்கம் வந்து கல்லூரியில் எனக்கு ஜூனியர்.
ம் ம்
என்ன காந்த இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அப்படி வர சொன்னார்னு வந்தேன். போய் அவங்க மாமனார்கிட்ட ராஜாராம் தம்பி வந்திருக்கார், வேற யாரும் இல்லை நிற்கிறேன். ஐயோ அவர் ராஜாராம் தம்பி தான், இன்னொரு தம்பி அப்படின்னு. அப்போ தான் பேராசிரியருக்கே தெரியும், நீ ரெண்டு டாக்டரா வீட்டில் அப்படின்னு. அவன் ரெண்டு டாக்டருங்க அப்படின்னு. இது மாதிரி இருந்தவன் நான்.
ம் ம்
அந்த அளவுக்கு அடையாளம் தெரியும். அது வந்து பொழைக்கிறதுக்கான அர்த்தம் இல்லை, தெரியல, அந்த இடத்த பயன்படுத்த தெரியல.
ம் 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 ம்
இன்றைக்கி மக்கள் அதை என்னை வந்து பைத்தியக்காரங்கிறாங்க.
ம்.
நான் வந்து யோக்கியமானவன் சொல்ல வரல, பொழைக்க தெரியலங்கிறது தான், அதை பயன்படுத்திக்க தெரியல. இல்லாட்டி போனால் இந்த கட்டடம் என்னதான் இருக்கணும், இந்த கட்டடத்தில் வாடகைக்கு இருக்கிறேன்.
புரியுது புரியுது.
இல்லை, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டுகள் வந்து தொடர்ந்து நடக்கு. அது இப்போ டெல்லியிலையும் முன்னால் நடந்தது, இடி அலுவலகத்தில் தான். அப்பவுமே ஒரு சந்தேகம் வந்தது, இந்த மாதிரியான ஃபைல்கள்லாம் எரிஞ்சிருக்கும், இல்லைன்னா அதை அப்படி ஆக்குறதுக்காகவே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதா அப்படிங்கிற.
அது வழக்கமாக எல்லாருமே நடத்துறது தான். இப்போ வந்து 67 திமுக ஆட்சிக்கு வந்தபோது பக்தவச்சலம் தான் கடைசி சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸினுடைய சீஃப் மினிஸ்டர்.
ம். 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 ம்.
பதவி விட்டு விலகிறதுக்கு முன்னாடி ஃபைல்களை பூரா எரிச்சிட்டு தான் விலகினார்.
ஓ.
அதனால தான் அவருக்கு பேர் ஃபைல் எரிப்பு வீரர்னு பேர்.
ஓ, சரி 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 சரி.
பல முக்கியமான ஃபைல்கள். அதே மாதிரி ஜானகி ஜெயலலிதான் பிரிஞ்ச போது ஜானகி அம்மா வந்து ஒரு மாதம் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க.
ஆ. ஆ.
அவங்க சம்மந்தமான பல ஃபைல்களை எரிச்சாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு உண்டு.
ஓ.
அவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதை எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தான் அவங்க விலகிட்டு போனாங்க.
ஆ, சரி சரி. ஓ, சரி சரி. இல்லை, இந்த தகவல்கள் எல்லாமே வெளியில் கசிஞ்சதா இல்லைன்னா வெளிப்படையாகவே அந்த நேரம் தெரிஞ்சது?
தெரிஞ்சது தான், தெரிஞ்சது.
ஓ.
அதில் இருந்ததுனால எங்களுக்கு தெரியும்.
ம் ம். ம் ம் ம்.
அந்த மாதிரி அப்புறம் அரசியலுக்கு வரவே இல்லையே.
Okay okay okay.
அது கரெக்டாக அந்த ஒரு மாதம் இருந்து வேணுங்கிற காரியத்தை முடிச்சது, வெளி போயிடுச்சு, அவ்வளோதான்.
ம் ம். இல்லை, தொடர்ந்து இப்போ நீதிபதிகளை பொறுத்தளவில் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவும் ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராகவும் விமர்சனங்களை வச்சுட்டே இருக்காங்க. நமக்கு தெரியும், தமிழ்நாடு அந்த பிரச்சனையில் மசோதாக்கள் 10 மசோதாக்களை சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பாஸ் பண்ணிவிட்டாங்க. அது மாதிரி வந்து வக்ஃப் மசோதாவில் வந்து நிறுத்தி வச்சாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து இந்த இடி பிரச்சனை, சிபிஐ இது எல்லாமே ரொம்ப காட்டமான விமர்சனத்துக்கு உட்படுத்தியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
அதனால தாங்க இப்போ வந்து பழனிசாமியெல்லாம் அவங்க மிரட்டினதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
நீதிமன்றங்கள் இப்போ வந்து சரியா இல்லை, அவங்களுக்கு ஃபேவரபுளாக தீர்ப்புகள் வரமாட்டேங்குது.
ம் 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 ம்.
அதுவும் இந்த ஆளுநர் ரவிக்கு எகெயின்ஸ்டாக கொடுத்த தீர்ப்பு இருக்குது.
ம் ம்.
இன்னைக்கு ஆளுகின்ற பாஜக கொடுத்து பெரிய சம்மட்டி அடி அது.
ம் ம்.
அவங்க கவர்னர்களை வச்சுக்கிட்டு தான் அவங்க அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
இன்னைக்கு அது பூராம மாட்டிக்கிச்சு.
ம்.
இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக இவரே வந்து தேவையில்லாமல் துணைவேந்தர் மாநாட்டை நடத்தி இவருக்கு ஒன்றுமே இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணிவிட்டார்.
ம். ம்.
அதிகாரமே இல்லை. போலீஸ் வந்து மிரட்டுறாங்கன்னு கவர்னர் சொல்கிறதா?
ம்.
நீங்கள் சொல்லலாம், நான் சொல்லலாம்.
ஆமாம்.
கவர்னர்களை தானே போலீஸ் இருக்குது.
ஆமாம்.
எப்படி நீ துணைவேந்தரை நிறுத்தலாம்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டி இருந்தாக்க ஐஜி ஓடி வந்திருக்க மாட்டார்.
ம் ம்.
இப்போ போலீஸை வச்சு நிறுத்தி விட்டாங்கன்னு சொல்லி ஒரு கவர்னர் சொன்னால் கவர்னருக்கு அந்த கவர்னர்கிட்ட பதவி உனக்கு போயிடுச்சு, நீ ஒன்றுமே இல்லை, இவர் ஜஸ்ட் ஆர்டினரி ரவி, காந்தராஜுக்கும் உங்களுக்கும் எனக்கும் ரவிக்கும் ஒன்றும் வித்தியாசமே இல்லைங்கிறத அவரே ப்ரூவ் பண்ணிட்டார். இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சு? காஞ்சி சங்கரமடம் மாதிரி ஆகிப்போச்சு ராஜ்பவன். விபூதி விற்றுக்கிட்டு இந்த ஆமாம் போடுறதுக்கு சோரணம் விற்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவா இன்றைக்கி அப்படி தானே ஆகிப்போச்சு. அதான் ஒரு பதிவு போட்டாங்க, நீ பண்ண கூத்தில் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கவர்னரையும் ஒரே நேரத்தில் நாசம் பண்ணிவிட்டியாடா. அதுதான் ஆச்சு. அந்த அந்த தீர்ப்புகளுக்கு வந்ததுக்கு பிறகு தாங்க இன்றைக்கி பாஜக தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அதனால தான் வந்து பழனிசாமி வந்து கூட்டணியில் இருக்கிறேன்னு சொல்லி அவரை மிரட்டி எல்லாம் இது பண்ணுவேன், அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன் அப்படின்லாம் சொன்னதுக்கு காரணம் அதுதான். நீதிமன்றங்கள் என்ன பண்ணுன்னு தெரியல. 142ங்கிற ஒரு வீட்டோ பவர் அவர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அஸ்திரத்தை பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்திட்டாங்க.
ஃபைல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டன.
ம். ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
கவர்னர் போக வேண்டியதில்லை, முடிஞ்சு போச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை.
ம் ம்
இன்னைக்கு கவர்னருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம் ம்
நான் தான் சொன்னேன், ராஜ்பவனில் இருக்கிற அதிகாரிகளுக்கு ஃபோனை போட்டு கவர்னருக்கு சோறு போடாதான்னு, ரவிக்கு சோறு போடாதான்னு முடிஞ்சு போச்சு,
ம்.
அவ்வளோதான். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தோட கையில் தான் இருந்தது.
சரி சரி.
இன்றைக்கி கவர்னர்கள் ஒன்றும் இல்லை போயிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி ஆளுகின்ற பாஜக கொஞ்சம் பயந்துக்கிட்டு நிற்கிது, பயந்துக்கிட்டு.
ஓ ஓ ஓ. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த பேட்டி தந்தமைக்கு மிக்க நன்றி.